ஆழிழை மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆறிழையுள் புக்கு முகந்து கொடு ஆரத் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பழையன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிழை போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழா உலகினில் பொய்த்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தோலோர் எம்பாவாய். ஆழிழை மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆறிழையுள் புக்கு முகந்து கொடு ஆரத் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பழையன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிழை போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழா உலகினில் பொய்த்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தோலோர் எம்பாவாய்.